பாண்டியன் ஸ்டோர் தொடரில் பாண்டியன் கடைக்கு செல்லும் கஸ்டமரை வழிமறுக்கும் சுகன்யா, என்ன வேணும் எல்லாம் எங்கள் கடையில் இருக்குது வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. பாண்டியன் அண்ணன் கடையில் எல்லாம் தரமாக இருக்கும், அதனால தான் அங்கே போகிறேன்னு சொல்கிற கஸ்டமர்கிட்ட அவங்க வாங்குற இடத்துல தான் நாங்களும் பொருள் வாங்குகிறோம், எங்ககிட்ட எல்லா பொருளும் தரமாக இருக்குது, 500 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா டிஸ்கவுண்ட் தரோம், 1000 ரூபாய்க்கு பொருள் வாங்கினா இந்த பொருள் தரேன்னு சொல்லி அவங்கள மடக்கி வியாபாரம் பண்ணுறாங்க. இது பழனிக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்துது. இப்படியெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சுகன்யாவை எச்சரிக்கிறார் பழனி. நான் நீங்கள் பாண்டியன் ஸ்டோர் பேரை சொல்லித்தான் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் அதை பண்ணலை, நீங்கள் கம்முன்னு வேலையை பாருங்கன்னு சுகன்யா சொல்கிறாங்க. நியாயமாக வியாபாரம் பண்ணணும், அடுத்த கடைக்கு போகிறவங்கள கூப்பிட்டுலாம் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு பழனி எச்சரிக்கிறாரு. நிற்கிற குமார் சுகன்யா கிட்ட ஏன் சித்தப்பா இப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சுகன்யா சொல்கிறாங்க, அவர் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் எப்படி வியாபாரம் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு குமார் கிட்ட சொல்கிறாங்க. வேலையை முடித்து விட்டு டயர்டாக வீட்டுக்கு வராங்க செந்திலும் மீனாவும். அங்கே வாங்கிட்டு வந்துக்கிற பொருட்கள்லாம் பார்த்து இவ்வளோ செலவாச்சு அப்படின்னு செந்தில் ஃபீல் பண்ணுறாரு. ஆகத்தான செய்யும் சும்மாவா அது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உப்புமாவுக்கே 300 ரூபா செலவு பண்ணுறதுக்கு ஹோட்டல்லே போய் சாப்பிடலாம் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. இது நல்ல ஐடியா தான், அப்படியே பண்ணலாமான்னு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை, நீ வீட்டில் உப்புமாவே செய்ய சாப்பிடலாம் அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. முதல்ல எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வான்றாரு. சர்க்கரை கம்மியாக அதிகமானு மீனா கேட்குறாங்க. மீடியமாக போடு, அதை வேறு நான் உனக்கு சொல்லணுமா அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. பாண்டியன் வீட்டில் எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்குறாங்க. தங்கமயில் ரூமில் அழுதுகிட்டு இருக்கிறா. கோமதி சமாதானம் பண்ணி சாப்பிட கூட்டுக்கிட்டு வராங்க. ஆனால் எல்லாரும் சாப்பிட்டு எஞ்சி போயிடுறாங்க. தங்கமயில் வச்ச சாப்பாடை சாப்பிடாம அதை சும்மா குழப்பிக்கிட்டே உட்காந்துருக்கிறா சாப்பிடாம. பரவாயில்ல, கையை கழட்டி ஏஞ்சி போ அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. பின்னாடி தங்கமயிலையும் சரவணனையும் நிற்க வச்சு உங்களுக்குள்ளே என்னத்தான் பிரச்சனை, உங்களை நீங்கள் எங்ககிட்டயாச்சும் சொல்லுங்கள், நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறாங்க. நான் பார்த்துக்குறோம் விட்டுடுங்க அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. தங்கமயில்கிட்ட போய் என்ன நடந்துச்சு சொல்லு, என்கிட்ட சொல்லு, நான் பேசி தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மேலே பிரச்சனை பண்ண மாட்டோம், நானும் மாமாவும் பேசிக்கிறோம், இனி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு தங்கமயிலும் சொல்கிறாங்க. இதை கேட்குற பாண்டியன் கோவப்படுறார்.